தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்புக்கு அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, வணக்கம். இது குறித்தான கூடுதல் தகவல்கள்.
வழக்கறிஞர்கள் கனிமொழி மதி, காந்திமதி, வாசுகி உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கூட்டாக பெண்கள் பாதுகாப்பு பொது இடங்களில் பாதிக்கப்பட்டிருப்பதாக பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார்கள். குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பிற்கு போதுமான சட்டங்கள் இருந்தாலும் அதை அமுல்படுத்துவதில் நம்பகத்தன்மை இல்லை என்றும் பல வழக்குகளில் இறுதியில் குற்றவாளிகள் விடுவிக்கப்படுவதாகவும் அவர்கள் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் பொது இடங்கள் மற்றும் பொது போக்குவரத்தில் பெண்கள் பயணிக்கும் போது பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாவதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இது தொடர்பாக காவல் நிலையங்களுக்கு பெண்கள் புகார் அளிக்க செல்லும் பொழுது காவல்துறையினர் உரிய முறையில் அவர்களை அணுகுவதில்லை என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். தமிழகத்தில் உள்ள பிரதான பேருந்து ரயில் நிலையங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு காவல் நிலையத்துடன் கூடிய ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும். பணி, கல்வி நிமித்தமாக நள்ளிரவு நேரங்களில் பேருந்து ரயில் நிலையங்களில் வரக்கூடிய பெண்களுக்கு தங்குவதற்கு பாதுகாப்புடன் கூடிய விடுதிகளை அமைக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன், நீதிபதி முகமது சஃபிக் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கு தொடர்பாக சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள் பதில் மனு ஒன்றை அரசு தரப்பில் தாக்கல் செய்தார். அதில் தமிழகம் முழுவதும் சுமார் 2028 பெண்கள் தங்கும் விடுதி சமூக நலத்துறையால் அமைக்கப்பட்டு அதில் 1,07,594 பெண்களுக்கு பாதுகாப்பான இருப்பிடங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், கோவை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் வேலை பார்க்கும் பெண்களுக்காக 11 மையங்களில் 500க்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளதாகவும், பெண்கள் விடுதியில் ஒரு நாள், ஒரு வாரம், மாதம் முழுவதும் தங்குவதற்கென்று பல்வேறு வசதிகளும் CCTV பாதுகாப்பு வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது தெரிவிக்கப்பட்டது. மத்திய அரசின் நிதியுடன் தனியார் தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து 50க்கும் மேற்பட்ட தனியார் விடுதிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிர்பயா நிதி மூலமாக பெண்களுக்கு பொது இடங்களில் பாதுகாப்பு, பெண்கள் உதவிக்கு இலவச தொலைபேசி மையம் உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகள் செய்து தரப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கென இலவச பேருந்து வசதி, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் உள்ளிட்டவற்றில் பெண்களுக்கென தனி பெட்டிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே பெண்களின் பாதுகாப்பிற்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்கள் மூலமாக அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதில் மனுவை பதிவு செய்த பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வானது இந்த வழக்கை 2 வாரங்களுக்கு ஒத்திவைத்திருக்கிறது.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.